வணக்கம். மகாசிவராத்திரி பத்தி நீங்க அனுப்புன இந்த சோர்ஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா.
ஒரே பண்டிகைக்கு பின்னால இவ்ளோ கதைகளான்னு ஒரு ஆச்சரியம்.
ஆமா, ஒவ்வொரு கதையும் ஒரு தனி பார்வை கொடுக்குது.
ஆமா, இந்த எல்லா கதைகளையும் உணச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன புரிய வருதுங்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம்.
கண்டிப்பா. இது வெறும் கதைகள் இல்ல, சொல்லப்போனா ஒரு பெரிய தத்துவத்தோட வெவ்வேறு முகங்கள்னு சொல்லலாம்.
ஓஹோ.
ஒரு மலைய நாலு பக்கத்துல இருந்து பாக்குற மாதிரி சிவராத்திரியோட முழுமையான அர்த்தத்தை புரிஞ்சிக்க இந்த நாலு பார்வைகளும் நமக்கு தேவைப்படுது.
நீங்க சொல்றது சரிதான். சரி, முதல் கதையிலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இந்த கதையின் தொடக்கமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதாவது பிரபஞ்சத்தை படைத்த பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இடையில யார் பெரியவர்னு ஒரு ஈகோ வருமா? இது ஒரு சாதாரண மனிதனோட குணம் மாதிரி தெரியுது. இதுக்கு பின்னால வேற ஏதும் தத்துவம் இருக்கா?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. மேலோட்டமா பார்த்தா இது ரெண்டு பெரிய சக்திகளுக்கு இடையிலான ஒரு அகங்கார போட்டி மாதிரி தெரியும்.
ஆமா.
ஆனா அதையும் தாண்டி இது பிரபஞ்சத்தோட ரெண்டு அடிப்படை இயக்கங்களுக்கு இடையிலான ஒரு தத்துவார்த்தமான விவாதம்னு சொல்லலாம்.
அதாவது
அதாவது படைத்தல் இல்லாம காத்தல் இல்லையா, இல்ல காத்தல் தான் படைத்தலுக்கு அர்த்தம் கொடுக்குதாங்கிற ஒரு பெரிய கேள்வி.
ஓகே ஓகே.
இந்த போட்டிக்கு ஒரு முடிவு கட்டத்தான் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அந்த பிரம்மாண்டமான ஜோதி பிழம்பு தோன்றுது.
சரி, அப்போ போட்டி திசை மாறுது. அந்த ஜோதியோட அடியையோ முடியையோ யார் முதல்ல பாக்குறாங்களோ அவங்க தான் பெரியவர்னு ஒரு சவால்.
கரெக்ட்.
விஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்கு கீழேயும் பிரம்மா அன்னப்பறவையாகி வானத்துக்கும் பறக்கறாங்க. ஆனா ரெண்டு பேராலையும் எல்லைய கண்டுபிடிக்க முடியல.
முடியல.
விஷ்ணு தன்னோட தோல்விய ஒத்துக்கிட்டாரு. ஆனா பிரம்மா ஒரு சின்ன பொய் சொல்லிடுறார் இல்லையா?
ஆமா, புராணங்கள்ல நாம அடிக்கடி பார்க்கிற ஒரு விஷயம் இது. பெரிய சக்திகளா இருந்தாலும் சில சமயங்கள்ல மனிதர்களைப் போலவே ஒரு சின்ன பொய் சொல்லி மாட்டிக்கிறாங்க. ஆனா இங்க அந்த பொய் ஒரு பெரிய உண்மைய புரிய வைக்க உதவுது. அந்த ஜோதி பிழம்பு தான் லிங்கோத்பவர் வடிவில் இருக்கும் சிவபெருமான்.
ஆதியும் அந்தமும் இல்லாதவர்.
ஆமா, அதுக்கு ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, படைக்கும் சக்தியாலேயோ காக்கும் சக்தியாலேயோ முழுசா அளக்க முடியாத, புரிஞ்சுக்க முடியாத ஒரு பேராற்றல் இருக்கு.
சரி.
அந்த பேராற்றல் தான் பிரபஞ்சத்தோட மூலம். சிவன் தன்னை அந்த எல்லையற்ற சக்தியாக வெளிப்படுத்திய அந்த இரவு தான் மகாசிவராத்திரி.
அப்போ இந்த முதல் கதையோட மைய கருத்து நம்ம அறிவுக்கு ஏன் கடவுள்களோட சக்திக்கு கூட எட்டாத ஒரு எல்லையற்ற தன்மையை நம்ம ஏத்துக்கணுங்கிறது தான்.
ஆமா.
நிலை. இது ஒரு பெரிய தத்துவார்த்தமான பார்வை.
ஆமா.
ஆனா இவ்ளோ பெரிய அளவிட முடியாத ஒரு சக்தி கிட்ட ஒரு சாதாரண மனுஷன் எப்படி தொடர்பு படுத்திக்க முடியும்?
நீங்க கேட்ட கேள்விதான் நம்மள அடுத்த கதைக்கு அழகா கூட்டிட்டு போகுது. முத கதை அறிவின் எல்லையை காட்டுச்சுன்னா, ரெண்டாவது கதை பக்தியோட எல்லையில்லாத சக்தியை காட்டுது.
ஓஹோ.
பிரபஞ்ச சக்தியை அறிவால் அளக்க முடியாது, ஆனா அன்பால் அதை உணர முடியுங்கிறத சொல்லுது.
பிரளய காலத்துல உலகம் முழுக்க இருள் சூழ்ந்திருந்தப்போ பார்வதி தேவி சிவனுக்காக கடுமையா தவம் செஞ்சாங்கன்னு ஆதாரம் சொல்லுது.
ஆமா.
இரவு முழுக்க கண் விழிச்சு சிவனை வழிபட்டாங்க.
இது ஒரு தனிப்பட்ட பக்தியோட வெளிப்பாடு.
ஆமா, ஆனா அதோட தாக்கம் தனிப்பட்டதில்ல. பிரளயம்ங்கிறது அழிவு, குழப்பம், நம்பிக்கையின்மைக்கான ஒரு உருவகம்.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு இருண்ட சூழல்ல பார்வதியோட பக்தி ஒரு விளக்கு மாதிரி ஒளி கொடுக்குது. அவங்களுடைய இடைவிடாத வழிபாட்டை பார்த்து மகிழ்ந்த சிவன், இந்த இரவில் என்னை யார் இப்படி பக்தியுடன் வழிபடுகிறார்களோ அவர்கள் என் அருளை முழுமையாக பெறுவார்கள்னு சொல்றார்.
மோக்ஷம் கிடைக்கணும் வரம் கொடுக்கறார்.
ஆமா, மோட்சம் கிடைக்கணும் வரம் கொடுக்கிறார்.
ஆஹா, இங்கதான் விஷயம் மாறுது. அளவிடவே முடியாத அந்த பிரபஞ்ச சக்தி இப்போ ஒரு தனிநபரோட தூய்மையான பக்தியால அடையக்கூடிய ஒன்னா மாறுது.
கரெக்ட்.
ஒருத்தரோட வழிபாடு மத்த எல்லாரும் பயனடைறதுக்கான ஒரு வழியையும் திறந்து வைக்குது. இது சிவராத்திரியோட இன்னொரு பரிமாணத்தை காட்டுது.
மிகச்சரியா சொன்னீங்க. முதல் கதை ஒரு விதமான இன்டெலெக்சுவல் ஹியூமிலிட்டி, அதாவது அறிவுபூர்வமான தாழ்மையை நமக்கு கத்துக் கொடுக்குது. ரெண்டாவது கதை உணர்வுபூர்வமான அர்ப்பணிப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு காட்டுது. பக்திங்கிறது பெரும்பாலும் நமக்காக, நம்மளோட மோட்சத்துக்காக செய்யப்படுறது. ஆனா அடுத்த கதை இத ஒரு படி மேலே எடுத்துச் செல்லுது.
ஒரு தனிநபருக்காக இல்லாம.
ஆமா, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே காப்பாற்ற நடந்த ஒரு மகத்தான தியாகத்தை பத்தி பேசுது.
பாற்கடலை கடையும் போது வந்த ஆலகால விஷம் கதைதான. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக கடையும் போது அதுக்கு முன்னாடி உலகத்தையே அழிக்கிற விஷம் வெளியே வருது.
ஆமா, இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. தீமையே என்ன செய்வது?
சரி.
அந்த விஷத்தோட வெப்பத்தால எல்லாரும் தவிக்கும்போது சிவபெருமான் கிட்ட தஞ்சம் அடையறாங்க. இப்ப அவர் முன்னாடி ஒரு சாய்ஸ் இருக்கு. அந்த விஷத்தை அழிக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல.
ஆமா, அவர் அதை எடுத்து குடிச்சிடுறாரு. இது ஏன் அதை அழிக்காம தனக்குள்ள எடுத்துக்கணும்?
இது ஒரு ஆழமான பார்வை. ஒரு விதத்துல இது ஒரு முதிர்ச்சியான தலைமை பண்புக்கான உருவகம்.
அப்படியா?
மாமா, ஒரு நல்ல தலைவன் பிரச்சனைகளை வெறும் அழிச்சு ஒழிக்க மாட்டான். அந்த சிஸ்டம்ல இருக்கிற நச்சுத்தன்மைய தனக்குள்ள உள்வாங்கி மத்தவங்கள அதுல இருந்து காப்பாத்துவான்.
ஓ.
இத நம்ம குடும்பங்கள்ல, வேலை செய்யற இடங்கள்ல, சமூகங்கள்ல கூட பார்க்கலாம். சிவன் அந்த விஷத்தை தன் தொண்டையில நிறுத்துறார்.
பார்வதி தேவி அது உடல் முழுக்க பரவாம தடுக்கறாங்க.
ஆமா, இதனாலதான் அவருக்கு நீலகண்டன்னு பேர் வருது. தீமைய முற்றிலுமா ஒழிக்க முடியாது, ஆனா அதை கட்டுப்படுத்தி அதன் தாக்கத்திலிருந்து உலகை காக்க முடியுங்கிறது தான் இதன் செய்தி.
எனக்கு இப்பதான் புரியுது. நான் சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்கிறத ஒரு கடுமையான விரதமா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த கதையின்படி அது ஒரு கொண்டாட்டம். ஒரு மகாத்தான தியாகம் செஞ்சவரை கௌரவிக்கவும் அவருக்கு துணையா இருக்கவும் நடந்த ஒரு நன்றியுணர்வின் வெளிப்பாடு.
ஆமா,
அது வெறும் சடங்கு இல்ல, ஒரு உணர்வு பூர்வமான நிகழ்வு. சிவன் மயக்கமாயிடக்கூடாதுன்னு தேவர்கள் எல்லாம் இரவு முழுக்க ஆடியும் பாடியும் விழித்திருந்த அந்த இரவு தான் சிவராத்திரி.
எக்ஸாக்ட்லி. அது ஒரு தியாகத்துக்கான நன்றி அறிவிப்பு.
ஓகே.
அப்போ சிவராத்திரிங்கிறது தீமையை வெல்றது மட்டும் இல்ல, தீமையோட தாக்கத்திலிருந்து நம்மள பாதுகாக்கிற ஒரு பாதுகாவலனை கொண்டாடுற இரவு.
சரி.
சரி, இதுவரையும் நாம பார்த்த கதைகள்ல கடவுள்கள், தேவர்கள், பிரபஞ்ச சக்திகள்னு பெரிய பெரிய விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா இந்த கடைசி கதை ஒரு சாதாரண மனுஷனை பத்தினது.
ஆமா.
அதுதான் இது எல்லாத்தையும் விட ரொம்பவே மனசுக்கு நெருக்கமா இருக்கு.
அந்த வேடன் கதை. காட்டுல வழிதவறி ஒரு வில்வ மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறான்.
ஆமா.
தூங்கி விழுந்துடக்கூடாதுன்னு இரவு முழுக்க மரத்தோட இலைகளை ஒவ்வொன்னா பறிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கான்.
ம்.
அவனுக்கு எதுவுமே தெரியாது. அது வில்வ மரம் தெரியாது, அன்னைக்கு சிவராத்திரின்னு தெரியாது, ஏன் அந்த மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருக்கிறதே அவனுக்கு தெரியாது.
ம்.
அவன் செஞ்சதெல்லாம் தான் உயிரை காப்பாத்திக்க விழித்திருந்ததும் நேரத்தை போக்க இலைகளை பறிச்சு போட்டதும் தான்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஒரு பக்கம் வாழ்க்கை முழுக்க தவம் செஞ்சு விரதம் இருந்து வழிபடுறவங்க இருக்காங்க.
சரி.
மறுபக்கம் தற்செயலா இலைகளை போட்ட ஒருத்தருக்கு உடனடியா மோட்சம் கிடைக்குது. இது முந்தையவர்களுக்கு செய்யற அநீதி மாதிரி தோணலையா?
நியாயமான கேள்வி.
இல்ல செயலின் நோக்கம் முக்கியமே இல்லைங்கிறது தான் இதோட செய்தியா?
இல்ல, இந்த கதை நாம வச்சிருக்கிற தகுதி, முயற்சி, நோக்கம்ங்கிற எல்லா அளவுகோல்களையும் உடைச்சு போடுது. மத்தவங்களோட பக்தி வீண் இத சொல்லல.
அப்போ
ஆனா இறைவனோட கருணை நம்மளோட கணக்குகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லுது. நம்ம புத்திசாலியா இருக்க வேண்டியதில்ல, புனிதமானவரா இருக்க வேண்டியதில்ல.
சில சமயங்கள் சரியான நேரத்தில், சரியான இடத்தில் அறியாமல் செய்யும் ஒரு சின்ன செயல் கூட வாழ்நாள் முழுவதும் திட்டமிட்டு செய்யும் வழிபாட்டை விட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். இதுதான் கருணையின் உச்சம்.
அப்போ அந்த வேடனுக்கு அவன் செஞ்சதோட மகிமையே தெரியாது. ஆனா அவனுக்கு பலன் கிடைக்குது.
ஆமா.
அவன் அறியாமையில செஞ்ச ஒரு செயல் அவனுக்கு ஞானத்தை கொடுக்குது. இதுதான் இந்த எல்லா கதைகளும் இணைக்கிற புள்ளி போல இருக்கு.
நிச்சயமா. அந்த வேடனோட செயல் அவனை அறியாமலேயே ஒரு வழிபாடா மாறிடுச்சு. அவனோட அந்த ஒற்றை செயலுக்காக சிவன் அவன் முன்னாடி தோன்றி முக்தி கொடுக்கறாரு.
ஆச்சரியமா இருக்கு.
இது என்ன சொல்லுதுன்னா, சிவராத்திரியோட மகிமை அவ்ளோ பெருசு. அன்னைக்கு தற்செயலாக செய்யப்படும் ஒரு நல்ல செயல் கூட ஒருத்தரை மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போகும்.
அப்போ இந்த நாலு கதைகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது சிவராத்திரிக்கே ஒரே ஒரு அர்த்தம் இல்லைன்னு தெரியுது. இது ஒரு ஸ்பெக்ட்ரம் மாதிரி.
ஆமா.
ஒரு முனையில பிரபஞ்சத்தோட எல்லையற்ற தன்மைய புரிஞ்சுக்க முயற்சி செய்யறது,
இன்னொரு முனையில தனிப்பட்ட பக்தியோட சக்தி மூலமா இறைவனை உணர்வது.
நடுவுல உலக நன்மைக்காக செய்யப்பட்ட ஒரு தியாகத்துக்கு நன்றி செலுத்துறது,
கடைசி முனையில எந்த முயற்சியும் இல்லாம தகுதியும் இல்லாம தூய்மையான கருணையை ஏத்துக்கிறது.
இது எல்லாம் ஒண்ணுக்கொன்னு முரணா இல்லாம ஒரே உண்மையை அடையறதுக்கான வெவ்வேறு பாதைகளா இருக்கு.
ஆமா, இந்த எல்லா கதைகளோட மைய கருத்தும் ஒண்ணுதான். அறியாமை என்ற இருளை அகற்றி ஞானம் என்ற ஒளியை நோக்கி பயணிப்பது.
அது பிரபஞ்ச ரகசியத்தை உணர்ற அறிவுபூர்வமான ஞானமா இருக்கலாம், பக்தியால கிடைக்கிற உணர்வு பூர்வமான ஞானமா இருக்கலாம்,
தியாகத்தோட மகத்துவத்தை புரிஞ்சுக்கிறதா இருக்கலாம்,
அல்லது தகுதியே இல்லாம நம்ம மேல பொழிற கருணையை ஏத்துக்கிற ஞானமா இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க இயல்புக்கேத்த வழியில அந்த ஒளியை அடையலாங்கிறது தான் இந்த பல கதைகள் சொல்ற செய்தி. ரொம்ப அழகா இதை தொகுத்து சொன்னீங்க. இந்த ஆதாரம் கடைசியா சொல்ற மாதிரி சிவராத்திரிங்கிறது அறியாமை எனும் இருளை நீக்கி ஞானம் எனும் ஒளியை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு.
ஆமா.
இதை கேட்கும் நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்தியுங்கள். புராணங்கள் இருள், விஷம், எல்லையற்ற ஜோதி மாதிரியான உருவகங்களை வச்சு பெரிய தத்துவங்களை விளக்குது. இன்றைய நவீன உலகத்துல உங்க வாழ்க்கையில நீங்க அகற்ற நினைக்கிற அறியாமை இருள் எது? நீங்க தனக்குள்ள அடக்கி கட்டுப்படுத்த நினைக்கிற அந்த ஆழகால விஷம் எதுவா இருக்கும்?